மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது? மகர ராசி என்பவர்கள் நியாயமாக இப்போ வந்து ஆறாம் வீட்டில் 5ல் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு போகிறார். பல பிரச்சனை இருந்து விடுபடலாம். ஒன்று. ரெண்டாவது, செய்ய வேண்டிய காரியங்களில் சின்ன சின்ன உபாதைகள் வரும், அதை கண்டு பயப்படக்கூடாது. தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் தள்ளி போவது போகலாம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. தேவையில்லாத விவகாரங்களை நாம் வந்து சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது, வகுத்தணும். இது ஒரு பக்கம். சரி, நான் ஏதாவது பொருள் வாங்கலாமா? மண்மனைகள் மனை வாங்கலாமா? மனை வாங்கலாமா? வீடு வாங்கலாமா? வீடு சீர்திருத்தி அமைக்கலாமான்னுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை, அது வேண்டாம். பொன் பொருள்கள் சேருமா? இல்லை, அதுக்கான சூழல் இல்லை. சரி, வேற என்ன? நீங்கள் பெற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணி அது பெரிய தொழில் பெருக்கம் இல்லாமல் இந்த காலகட்டத்துக்கு அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த காலத்துக்கு பொருள் பெருக்கம் நாங்கள் வந்து உங்களுக்கு அனுமதிக்க மாட்டோம், இதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் வந்து வழக்கப்படுத்திக்கணும். நிறைய மகர ராசி என்பவர்கள் நிறைய கலைத்துறையில் இருக்காங்க. கலைத்துறையில் நிறைய சாதிக்கிறவங்க, நிறைய சாதிக்கான சாதனை பண்ணக்கூடிய ஒரு சூழலை இந்த வருடம் உருவாக்கும். குரு பகவான் 6ல் இருக்கும்போது அவஸ்தைகளும் உண்டு, அதே சமயம் சாதனைகளும் உண்டு. அவஸ்தைகள்ங்கிறது நம்மளுடைய நம்ம வயது, நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், நமக்கு இருக்கக்கூடிய சக்தி, திராணிக்கு மீறி செய்வோம். அப்படி மீறி செய்யும்போது அதுக்கான ரிவார்ட்ஸ் நீங்கள் வாங்கி தான் ஆகணும், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி அரசியலில் நிறைய பேர் இருக்காங்க, அதை சாதிக்க போகிறாங்க.